வணக்கம்.
வணக்கம்.
சனி தசை நடந்தா திருநள்ளாறு, ராகு கேதுன்னா காளகஸ்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு திசைகளுக்கும் ஒவ்வொரு ஊர்கள் வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஜோதிடர்கள் முதல்ல அதுதான் மென்ஷன் பண்ணுவாங்க. சந்திர தசை, புதன் தசை இந்த மாதிரி இருக்குது. ஆஹ் இது வந்து எந்த அளவுக்கு உண்மை? இது வந்து பலிக்குமா?
அது அதாவது அந்தந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு விழுகிற இடத்துல தான் கோயிலை கட்டியிருக்காங்க. கட்டியதில் குற்றம் இல்லை, கட்டப்பட்டதும் குற்றம் கிடையாது. ஏன்னா முன்னோர்கள் வகுத்தது எதுவுமே காரணமின்றி எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ நமக்கு வந்து ஒரு தசை நடக்குது அப்படின்னா அதுல வந்து உச்ச நீச்சத்துக்கு விதிவிலக்கு அப்படின்னா உனக்கு அது உச்சமா இருந்து ஆட்சி உச்சத்துக்கு விதிவிலக்கு, உச்ச நீச்சம் இல்லை, ஆட்சி உச்சத்துக்கு விதிவிலக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருந்தா அந்த கிரகத்துக்கு வந்து நீ பலன் பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னா நீ அந்த கோயிலுக்கு போக வேண்டியதில்லைன்னு அர்த்தம். ராகு உங்களுக்கு விருச்சிகத்துல இருக்குன்னா அது உச்சம், அது தசை நடத்துது அப்படின்னு சொன்னா நீ காளஹஸ்தி போகக்கூடாது. சூரிய தசை நடக்குது, சூரியன் வந்து உச்சம் அப்படின்னா மத்தியானம் ஒரு மணி, மத்தியானம் ஒரு மணி. ஏற்கனவே நம்ம உடம்பு எப்படின்னா என்ன கதிர் திசை நடக்குதோ அந்த கதிர்வீச்சை அதிகமா ஈர்க்கக்கூடிய பைவு அப்படின்னா. இப்ப செவ்வாய் தோஷம் ஒருத்தனுக்கு செவ்வாய் தோஷம் அப்படின்னா அவனுக்கு இயற்கையாகவே அணுக்கள்லாம் ஹீட்டா இருக்கும். இந்த ஹீட்டை தாங்கக்கூடிய இன்னொரு ஹீட்டு இல்லைன்னா குளுமையா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் குளுமை. உங்களுக்கு ச- குரு லைட் வெயிட் கிரகம், அதே மாதிரி சந்திரன் குளுமை. அப்போ ஒரு நீச்சத்துக்கும் ஒரு உச்சத்துக்கும் சேர்ப்பான், இல்ல உச்சத்துக்கும் உச்சம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணும் அந்த அணுக்கள் அந்த திசை நடக்கும். மற்ற நேரம் அப்போ உங்களுக்கு எந்த திசை நடக்கும்போது அந்த நேரத்துல அது வந்து அந்த நெகட்டிவ் வைப் இருக்கும். அப்போ வந்து சூரியனுக்கு வெப்பம் அதிகமா இருக்கு, அப்போ சூரிய தசை நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு சூரியன் உச்சம், சூரிய தசை நடக்குது, எப்பா அது ஆறுல இருக்கு, மறைஞ்சு போச்சு, மறைஞ்சு உச்சம். அப்போ உச்சம் நீச்சத்துக்கு நீ அந்த கோயிலுக்கு போக வேண்டாம். ஆனா என்ன சொல்லுவான், சூரிய தசை நடக்குதுன்னா எப்பா உனக்கு ஆறாம் அதிபதி தசை நடக்குது, சூரியனார் கோயில். அப்ப என்ன ஆகும், ஏற்கனவே இங்க வெக்க ஒரு மணி வெயில் மண்டையை பொளக்குது, நான் மறுபடியும் அந்த இடத்துக்கு போகும்போது என்ன ஆகுது, அப்போ அதுக்கு ஆப்போசிட்ல போகணும். இப்போ ஒரு பொண்ணை ஆணு கல்யாணம் பண்ணுவானா இல்ல ஒரு பொண்ணுக்கு பொண்ணை கல்யாணம் பண்றது முறையா? ஆண் பெண். அப்போ ஒரு கிரகத்துக்கு ஆப்போசிட்ல தான் நீ போகணும். அப்போ உனக்கு சூரியனுக்கு ஆப்போசிட் சந்திரன், கடல். அப்போ எந்த தசை நடக்குது அதுக்கு நெகட்டிவ் என்ன? இப்போ சனி அப்படின்னா இரும்பு சத்து, முருங்கைக்கீரையில அளவுக்கு அதிகமான அயன் சத்து இருக்கும், ஆனா உடைச்சா உடைஞ்சிரும். அப்போ அதுல என்ன நெகட்டிவ் இருக்கும்னா ஹீட்டும் பித்தமும் இருக்கும். அப்போ சனியினுடைய கதிர்வீச்சு விழுகிற இடத்துல நம்ம குச்சாண்டவர் கோயில், திருநள்ளாறு, சனீஸ்வரன் தலங்கள் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஊருக்கு சொல்லிடுவாங்க. அங்க ஆல்ரெடி நமக்கு வந்து சனிக்கு நேரா நிக்காத எரிச்சிருவாரு அப்படின்னு. நம்ம உடம்புல அயனுங்கிறது எலும்பு. அப்போ அந்த அயனுக்கு மெல்ட் ஆகும்போது நமக்கு என்ன ஆயிருதுன்னா ஹீட்டுனால அதனுடைய தன்மை குறையும் போது புத்தி அளவுக்கு அதிகமான ஹீட்டு நம்மளை தூக்கத்துல எந்திரிக்கல, நம்ம என்ன சொல்றோம், சரியா தூக்கல அப்படின்னா ஹீட்டு மந்தத்தை உருவாக்கிறது. அப்போ நமக்கு அளவுக்கு அதிகமான ஹீட்டு நம்மளுக்கு மந்தத்தை உருவாக்கி, அப்போ நீ அங்க போகக்கூடாது. ஏழரை சனி நடக்கும் போது நீ சனீஸ்வரன் கோயிலை எட்டி பார்க்க கூடாது, மலை மேல உள்ள கோயிலுக்கு போகவே கூடாது. ஏன்னா சனி பாறை.
அப்போ அது அதுக்குன்னு ஒரு புத்தி காலம்னு ஒண்ணு வரும். அப்போ உனக்கு அதுக்கு ஆப்போசிட்டுக்கு என்ன கிரகம் பாசிட்டிவ்? அப்போ ஒரு திசை நடக்குதுன்னா அந்த கிரகத்துக்கு பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன? உனக்கு அது நெகட்டிவ்னா நீ அந்த திசை நடத்தும் போது அது நெகட்டிவா இருந்தா அங்க போகாது. பாசிட்டிவா இருந்தா போ. உனக்கு அந்த சனி உனக்கு பாசிட்டிவா இருக்காது, நீ வேற கோயிலுக்கு போ. நெகட்டிவா இருக்கு, உனக்கு அதனுடைய பார்வையே இல்லை. இப்போ செவ்வாய் நீச்சம், உனக்கு திசை நடத்துது, அப்போ உன் பாடியில ஹீட் இல்லை, நீ மலை மேல உள்ள கோயிலுக்கு போய் ஆகணும். அது திசை நடத்தும் போது நீ போய் ஆகணும். தசை தான் ஹீரோ. புத்திநாதங்கிறது வந்து உடல் மாதிரி. அப்போ உயிர் நாடிங்கிறது ஹீட் இருந்துகிட்டே இருக்கும் அந்தந்த புத்திக்கு தகுந்த மாதிரி. அதனாலதான் குரு தசை நடக்கும்போது அந்த பதினாறு வருஷமா அவன் கோட்டை கட்ட மாட்டான். அதுல ஒரு வருஷம் கோட்டை கட்டுவான். ஒண்ணு சுய புத்தியில கட்டுவான், இல்ல அது முடிஞ்சதுக்கப்புறம் கட்டுவான். அப்போ அதுல நெகட்டிவ் பாசிட்டிவ் நம்ம தெரிஞ்சா ஜெயிச்சு. ஒரு கிரகத்தின் தசை நடக்கும்போது அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் உள்ள கோயிலுக்கு டேய் உனக்கு அது வந்து உச்சமா இருக்குன்னா வராத, ஆட்சியா இருந்தா வராத, நீச்சமா இருந்தா வா. எப்படி சொல்றான்? உச்சமா இருந்தாலோ ஆட்சியா இருந்தாலோ வராத, கெட்டு போச்சு அது தசை நடத்துதுன்னா வா. இப்ப சனி நீச்சம் மேசத்துல இருக்கு, தசை நடத்துது, இப்ப போ. ஏழரை சனி நடக்குதா போ, திருநள்ளாறு போ, குச்சனூர் போ, எங்க வேணாலும் போ, மலை மேல உள்ள கோயிலுக்கு போ. உனக்கு அப்போ ஹீட்டு கம்மியா இருக்கும், நீ போ. அயன் வேணும், அப்போ முருங்கைக்கீரை நல்லா சாப்பிடு. எல்லா நேரமும் உனக்கு இந்த செவ்வாய் தசையா முருகன் கோயிலுக்கு போ சாவு, சூரிய தசையா சூரியனார் கோயிலுக்கு போ, ராகு தசையா காளஹஸ்தி போ, கேது தசையா திருநாகேஸ்வரம் போ, மொத்தத்திலேயே முடியா ராமேஸ்வரம் போ. ஏன்னா எல்லா பக்கமும் நாங்க வச்சிருக்கோம் ஏஜென்ட். நீ எங்க போனாலும் நாங்க ஒரு ஐயர் நம்பர் தருவோம், நீ அவங்ககிட்ட புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணிட்டு காசை கொடுத்தீங்கன்னா உன் தலையில செத்ததுக்கு அப்புறம் வாயில போடுற வாக்கரிசியை வாயில போடணும், தலையில போடுவான். ஓம் நாயனமா நாயனமா நீ பாதி நாள்ல போயிடணும். நமக்கு சமஸ்கிருதம் புரியுமா? தமிழ்ல சொல்லிட்டு போ. மனிதனுடைய மனம் குளிர வைப்பது இறைவன் வேலை. எண்ணம் ஒருநிலைப்படாது. அந்த எண்ணத்தை ஒருநிலைப்படுத்து. எல்லார் பேச்சையும் கேட்காத. கண்ணு எல்லாத்தையும் பார்க்கும், காது நிறைய கேட்கும், அறிவு தீர விசாரிக்கும். அறிவுங்கிற ஒளி கெட்டு போகாம பாத்துக்க. அறிவுங்கிற ஒளி கெட்டு போகாம பார்த்தோம்னா அதுக்கும் வச்சுட்டான் கண் திருஷ்டி, அதுக்கும் பரிகாரம். வா ஐயாயிரம் வா, நீ என்ன சொன்னாலும் அதுக்கு பரிகாரம் சொல்லுவான். ஒரு விதை மக்கி போச்சு அப்படின்னு நான் சொல்றேன், எந்த பரிகாரத்தால என் பசி நிறையும், எந்த பரிகாரம் பண்ண என் மசுறு முளைக்கும், எந்த பரிகாரம் பண்ணுனா என் வெட்டுண்ட விரல் முளைக்கும். பிறவாத குழந்தை பிறவாது, நடவாத குழந்தை நடவாது. பிறக்காத குழந்தையும் பிறக்க வைக்கணும், நடக்காத குழந்தையும் நடக்க வைக்கணும்னா அது அதிசயம் நிகழணும்னா இறைவன்கிற இயற்கையை நாடணும், நம்ம படைச்ச இயற்கையை தேடணும். இயற்கையில் தான் இறைவன், இயற்கை தான் இறைவன், இயற்கை தான் நம்மளை இயக்குகிறது. அதனுடைய நன்மை தீமைகளை அறிந்து வாழ்ந்தால் வாழ்க்கையில் எல்லா திசையும் நன்மையான திசையாக மாற்றி அமைக்க முடியும். ஒரு மழை பெய்துனா தடுக்க முடியாது, அதில் கொடையை வைத்து நம்மை பாதுகாக்க முடியும். வரக்கூடிய துன்பங்கிறது விதி மாதிரி, மதிங்கிறது அதில் பாதுகாக்கக்கூடிய கொடை மாதிரி. உனக்கு கொடை வேண்டாம், விதிதான் ஜெயிக்கும்னா பைய குதிச்சு செத்துரு. அதனால எது நல்லது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்து ஜோதிடம் பார்த்து வாழ்க்கையை சிறப்பாக்குங்க. வாய்ப்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.